இந்த வருடத்தின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட Coolie திரைப்படம் இன்னைக்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கு. இவ்வளோ ஹைப்புக்கு படம் ஒர்த்தாக இருந்துச்சா? Coolie திரைப்படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல Coolie திரைப்படத்தினுடைய கதை. விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் வேலை பார்க்கக்கூடிய கூலி தொழிலாளர்களை வச்சு சர்வதேச அளவில் சட்டவிரோதமான பல தொழில்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு சைமன், அதாவது நாகார்ஜுனா. சைமனுடைய விசுவாசியான தயால், அதாவது சௌபின் ஷாஹிர், மொத்த துறைமுகத்தையுமே தன்னுடைய கட்டுக்குள்ள வச்சிருக்காரு. நாகார்ஜுனாவுடைய வலது கையாவே அவர் தான் படத்தில் இருக்காரு. இந்த நிலையில சைமன் தனக்காக வேலை செய்ய அழைத்து வரக்கூடிய விஞ்ஞானி ராஜசேகரை, அதாவது சத்யராஜா, யாரோ ஒருத்தர் திடீர்னு கொலை செஞ்சிடறாங்க. அந்த செய்தி மேன்ஷன் நடத்திட்டு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அவருடைய நண்பரான தேவாவிற்கு, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு தெரிய வருது. பிரீத்தி, அதாவது sruthihaasan உள்ளிட்ட ராஜசேகரின் மூன்று மகள்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிற தேவா தன்னுடைய நண்பனுடைய மகள்களை காக்கவும் நண்பனுடைய கொலைக்கான காரணத்தை கண்டறியவும் சைமன் கிட்ட போயிட்டு வேலைக்கு சேர்றாரு. ராஜசேகரை கொன்னது உண்மையாவே யாரு, உண்மையிலேயே தேவா யார் அப்படின்ற பல கேள்விகளுக்கு பதில்களை சொல்லியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் இந்த Coolie திரைப்படம். ஓகே, படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன நையாண்டிகள், ஸ்டைலான ஆக்ஷன், டான்ஸ், எமோஷன் காட்சிகள், அனுபவம் என படத்தினுடைய ஒட்டுமொத்த பவர் ஹவுஸாக மிளிர்ந்து நிற்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth. மாஸ் காட்சிகள் எல்லாம் தனக்கே உரிய பாணியில ரசிகர்களை கவர்றாரு. நம்ம ஜெயிலர் திரைப்படத்தில் பார்த்துருப்போம், அவருக்கு சண்டை காட்சிகள் இருக்கும், ஆனால் பெருசாக அவர் இறங்கி சண்டை போட்டிருக்க மாட்டாரு. ஸோ கடந்த சில திரைப்படங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு லோகேஷ் கனகராஜ் அவரை பயங்கரமாக சண்டை போட வச்சிருக்காரு. அவரும் மனுஷன் ஆக்ஷன் காட்சிகளில் இறங்கி பிரித்து எடுத்திருக்காரு. அவருடைய காஸ்டியூம், லுக்கு, ஹேர் ஸ்டைல்னு ஜெயிலர் திரைப்படம், வேட்டையன் திரைப்படத்துலலாம் பார்த்ததை தாண்டி இதில் பயங்கர ஃப்ரெஷ்ஷாக பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்காரு. பல வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் என்ன ஆனாலும் நம்மளுடைய தலைவருக்கு வயசானுச்சு அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். பல இடங்களில் ஆள் பார்க்கறதுக்கு பயங்கர ஸ்டைலிஷாக இருந்தாலுமே உடம்புல அந்த தளர்வு, அவர் என்னதான் சுறுசுறுப்பாக இருந்தாலுமே சின்னதாக அந்த பழைய சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு சின்ன சோர்வு, பல இடங்களில் பேசும்போது குரலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தளர்வு. ஏன்பா எழுபது வயசுக்கு மேலே ஆகுது இதெல்லாம் இருக்காதான்னு கேட்குறீங்களா? இயல்பு தான். பட் ஓகே, அது படங்களில் நிறைய இடங்களில் கொஞ்சம் உறுத்தலாக இருந்துச்சு. மற்றபடி லுக் வைஸாகவும் சரி, பர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் சரி, தலைவர் என்றைக்குமே தலைவர் தான். ரஜினிகாந்தோட மோதக்கூடிய இடங்கள்லையும் தனி ஆளாகவும் பல காட்சிகளை வீரியமாக்கி தயாளன் கதாபாத்திரம் ஆழமாக்கிக்கிட்டே போகுது. தயாளன் கதாபாத்திரத்தில் தான் அந்த மலையாள நடிகர் மஞ்சுமல் பாய்ஸ்ல பிரபலமான சௌபின் ஷாஹிர் நடிச்சிருக்காரு. அதுவும் இரண்டாவது பாதியில வேற ஒரு பரிமாணத்துல ஆற்றாமை, வஞ்சம், ஆக்ரோஷம் என கலந்து கட்டி அவர் நடிச்சிருக்கிறத பார்க்கும்போது கோடம்பாக்கத்தில் அழுத்தமான அட்டண்டன்ஸை போட்டிருக்காரு சௌபின் ஷாஹிர். லோகேஷ் கனகராஜ் ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி இனிமேல் வரக்கூடிய பல திரைப்படங்கள்லாம் அவரை பார்க்கலாம் அப்படின்னு தெரியுது. எமோஷன் மீட்டரை கடைசி வரைக்கும் இறங்க விடாம பார்த்துக்கிறாங்க sruthihaasan. ஆனால் படம் முழுக்க அவங்க எமோஷனலாக அழுதுகிட்டே வர்றது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸ்டைலிஷ் வில்லனாக சின்ன சின்ன மேனரிசங்களால் படத்திற்கு வலு சேர்க்கிறாரு நாகார்ஜுனா. அதிர வைக்கும் கொலைகள் தொடங்கி I am the danger பாடல் டான்ஸ் வரை கிளாஸான அதிரடி வில்லனாக அவருடைய நடிப்பு மிரட்டல். பட் அவருடைய கேரக்டர் இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக எழுதியிருக்கலாம். ஏன்னா அவங்க ஆடியோ லான்ச்சில் மற்ற இடங்களில் கொடுத்த பில்டப்புக்கு வில்லனாக அவர் வேற மாதிரி வந்து நிற்க போறார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா ஓகேவா இருந்துச்சு பல இடங்கள்ல. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதிருக்கலாமா அப்படின்ற ஃபீல் வராமல் இல்லை. விஞ்ஞானியாக வரக்கூடிய சத்யராஜ் தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை செஞ்சிருக்காரு. இரண்டாவது பாதியில் வரக்கூடிய உபேந்திராவுக்கு மனதில் நிற்கும்படியான காட்சிகள் இல்லை. இப்படி ஒரு ஸ்டார் காஸ்டிங்ல கன்னட நடிகர் ரியல் ஸ்டார் உபேந்திரா அவரும் இருக்காரு அப்படிங்கிறப்போ அவருக்கான காட்சிகள் வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அந்த ஜெயிலில் சிவராஜ்குமார் மாதிரி இந்த பக்கம் அவருக்கும் ஏதாவது காட்சிகள் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஒன்று ரெண்டு காட்சிகள் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. கிட்டத்தட்ட ஒரு கன்னடத்துலேருந்து ஒரு சூப்பர் ஸ்டார் கூட்டு வந்து ஒரு கதாபாத்திரத்தை நடிக்க வைக்கிறாங்கன்னா எப்படி இருக்கணும், அந்த அளவிற்கு வலு சேர்க்கக்கூடிய காட்சிகள் இல்லை. கிடைச்சிருக்கக்கூடிய சின்ன ஸ்க்ரீன் ஸ்பேஸில் அவர் பார்க்கறதுக்கு உண்மையாகவே செம்ம மாசாவே இருந்தார். ரக்ஷிதா ராம், கண்ணா ரவி ஆகியோர் மட்டுமே மனசுல நிற்கிறாங்க மற்ற கதாபாத்திரங்கள்ல. சிறப்பு தோற்றத்தில் ஆமீர் கான் கடைசியில வந்து குறுகிய நேரத்துக்கு வைப் பண்ணிட்டு போறாரு. ஆமீர் கானினுடைய அந்த கேமியோ கதாபாத்திரத்தில் கடைசி நேரத்தில் எடுத்து தான் படத்தில் சேர்த்தாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு. ஓகே, தொழில்நுட்ப ரீதியாக அதாவது டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ல இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்ஷன், பரபரப்பு, பிரம்மாண்டம் என எல்லா கண்டெய்னரையுமே தன்னுடைய நேர்த்தியான ஒளிப்பதிவால கம்ப்ளீட்டாக நிறைச்சிருக்காரு படத்தினுடைய ஒளிப்பதிவாளரான கிரிஷ் கங்காதரன். இரவு நேர காட்சிகள் மற்றும் துறைமுக காட்சிகளினுடைய தரத்தை வீரியமாக்கக்கூடிய கிரிஷின் கேமராவிற்கும் படத்தின் திரைமொழிக்கும் பிலோமின் ராஜின் பொருத்தமான கட்கள் கை கொடுத்திருக்கு. பட் இருந்தாலும் கொஞ்சம் லேகாக சொல்ல வந்த விஷயத்தை ரொம்ப இழுத்து சொல்கிறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் ஃபஸ்ட் ஹாஃபில் நிறைய இடங்கள்ல இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்லேயும் ஒரு சில இடங்கள்ல இருந்துச்சு. படத்தினுடைய அந்த டியூரேஷன் அப்படின்றது இரண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துக்கு மேலே இருக்கிறதுனால படத்தை இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக ப்ராப்பராக கட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருந்திருக்குமோ அப்படின்ற ஃபீல் வராமல் இல்லை. அனிருத் அவர்களுடைய இசையில் ஆல்ரெடி வெளியான எல்லா பாடல்களுமே தாறுமாறி ஹிட்டு. தேட்டரில் சிகிட்டு பாட்டாக இருக்கட்டும், மோனிகா பாடல்களாக இருக்கட்டும், அரங்க மதுரை உதவி இருக்குது. ஆனால் பாடல்கள் படத்துக்கு ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் குறிப்பாக மோனிகா பாட்டெலாம் அந்த இடத்துல எதுக்கு வருது அப்படின்னே தெரியல. பட் பார்க்கறதுக்கு பூஜா ஹெக்டே கலர்ஃபுல்லாக இருக்காங்க. பவர் ஹவுஸ் பாடலாக இருக்கட்டும், கூலி டிஸ்கோ தீ மியூசிக்காக இருக்கட்டும், I am the danger போன்ற பின்னணி இசை ட்ராக்குகளால் ஆக்ஷன் காட்சிகளோடு சேர்த்து மொத்த படத்திற்குமே பவர் ஏற்றியிருக்காரு அனிருத். பின் கதைக்கல்ல, அதாவது ஃபிளாஷ்பேக்கில் நவீன தொழில்நுட்பத்தின் உதவியோடு காட்டப்படக்கூடிய rajinikanth, sathyaraj ஆகியோரின் டிஏஜிங் காட்சிகள் முழுமையான திரை அனுபவத்தை கொடுக்குது. இளமையான குரலுக்கும் மெனக்கெட்டிருக்காங்க, அதுக்கும் பாராட்டுகள். டிஏஜிங் இது வரைக்கும் Tamil Cinema வில் ஒரு சில படங்களில் மட்டும் ட்ரை பண்ணியிருக்காங்க, கோட் மாதிரி. பட் பெரிய அளவில் இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு அவுட் வந்ததில்லை. பட் இந்த கூலி திரைப்படம் உண்மையாகவே டிஏஜிங்கில் அடுத்த லெவலில் தொட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். டிஏஜிங் காட்சியில் வரக்கூடிய அந்த இளமையான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் அவருடைய அந்த பழைய குரல் மாடுலேஷனுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்காகவே இந்த திரைப்படத்தை தாராளமாக தேட்டரில் பார்க்கலாம். சௌபின் ஷாஹிர் கதாபாத்திரம், சத்யராஜன் கண்டுபிடிப்பு என களமாக ரொம்ப சுவாரஸ்யமாகவே தொடங்குது படத்தினுடைய திரைக்கதை. வில்லனோட என்ட்ரியிலேருந்து வழக்கம் போல ஆரம்பிக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ் இந்த திரைப்படமும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோவினுடைய என்ட்ரிக்கு பிறகு துள்ளலான ஹீரோ இன்ட்ரோ பாடலுக்கு பிறகு டைரக்டாக கதைக்குள்ள நுழையுது. துறைமுகத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய சட்டவிரோத பின்னல்கள், அதை rajinikanth கண்டுபிடிக்க முயல்றது என விறுவிறுப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் பாடல், நடனம், காமெடி, சேட்டைகள் என அவரினுடைய ஒன் மேன் ஷோ கம்ப்ளீட் ஒரு கமர்ஷியல் காக்டெயிலாக இந்த சினிமாவை மாற்றி நம்மளை பல இடங்களை ரசிக்க வைக்குது. ஆனால் அந்த ஒன் மேன் ஷோவையும் படத்தினுடைய விறுவிறுப்பையும் சிறிது சிறிதாக இறங்க வச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே படமே ஒரு மாதிரி லேகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீலை கொடுக்குது படத்தினுடைய திரைக்கதை. முந்தைய காட்சியின் கடைசியில் முழுமை இல்லாமல் கட்டு வைக்கிறது, அடுத்த காட்சியில் அதையே ட்விஸ்டாக சொல்றது என யூகிக்கும்படியாக திருப்பங்களை நீட்டி நீட்டி நெளிச்சிருக்காங்க திரைக்கதை மூலமா. இடைவேளைக்கு முன்பு வரக்கூடிய அந்த ட்விஸ்ட், சௌபின் ஷாஹிரின் கதாபாத்திர மாறுதல்கள் கச்சிதமாக தரையிறங்கி ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபீலை கொடுத்துருக்கு படத்தில். இரண்டாவது பாதி தொடக்கத்திலிருந்தே நேர்கோட்டில் ஏற்ற இறக்கங்களும் புதுமை இல்லாமலும் ஒரு மாதிரி அப்படியே சோர்வாக நகருது. பிரதான வில்லன்கள் நிறைய பேர் இருந்துமே கூட கதாநாயகன் ரஜினிகாந்திற்கு சவால் தரக்கூடிய வகையில் விறுவிறு காட்சிகள் போதுமான அளவு இல்லாததுனால படம் ஒரு மாதிரி டைம்னஸ் கொடுத்துக்கிட்டே தான் நகருது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஸோ ஆப்வியஸ்லி அவர் தான் ஜெயிக்க போறாரு, எல்லாரையும் கொன்றுவார் அல்லது எல்லாரையும் ஜெயிச்சிருவார் அப்படின்றதெல்லாம் நமக்கே தெரியும். பட் அதை ஸ்க்ரீன் பிளேல எப்படி சுவாரஸ்யமாக சொல்கிறாங்க அப்படின்றதுல தான் சூப்பர் ஸ்டார் Rajinikanthினுடைய வெற்றி திரைப்படங்களுடைய ஃபார்முலாவே இருந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது Rajinikanth அவர்கள் எப்படியும் எளிதாக எல்லா வில்லன்களையும் தோக்கடிச்சிருவாரு அப்படின்றது முதற் பாதியிலேயே, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நம்ம கெஸ் பண்ணுற ட்விஸ்ட்டுகளை இரண்டாவது பாதி வரைக்கும் போட்டு இழுத்தது. ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்க்ரீன் பிளே கண்டெய்னரில் அங்கங்கே சொல்லவே முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட ஓட்டைகள். Rajinikanthினுடைய அந்த ஸ்டைலிஷான ஆக்ஷன், சௌபின் ஷாஹிர் மற்றும் அவரின் மனைவி கதாபாத்திரங்களின் சுவாரஸ்யமான பின்கதை, Rajinikanth சொல்லக்கூடிய அந்த ஃப்ளாஷ்பேக், டிஏஜிங் காட்சிகள் போன்றவை மட்டுமே அங்கங்கே இந்த படத்தில் நம்மளை ரசிக்க வைக்குது. ஆமீர் கானின் ரகலையான தோற்றம் ஒரு பக்கம் ரசிக்க வச்சாலும் படம் முழுவதும் அந்த தாஹா கேரக்டருக்கு கொடுக்கப்படும் பில்டப்புகளுக்கு நியாயமே பண்ணாமல் அந்த கதாபாத்திரம் ஜஸ்ட் அப்படி லைக் that அப்படின்ற மாதிரி வந்துட்டு போகிறது கண்டிப்பாக பார்க்குற ரசிகர்களுக்கு ஏமாற்றமே. இதெல்லாம் தாண்டி படத்தோட ட்ரெய்லர் பார்த்துட்டு முக்கியமாக அதில் வரக்கூடிய அந்த சேர் மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இது வந்து ஒரு வேளை டைம் ட்ராவல் மூவியாக இருக்குமோ, சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியாக இருக்குமோன்னு பல பேர் பல விஷயங்கள் வந்து கெஸ் பண்ணாங்க. ஃபேன் தியரிஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த ஃபேன் தியரிலாம் ரொம்ப பிரில்லியண்ட்டாக எழுதப்பட்டிருந்துச்சு. ஆனால் இதில் கிட்டத்தட்ட லோகேஷ் கனகராஜ் அந்த தியரிக்கெலாம் கீழே வந்து என்ன தெரியுமா பண்ணிட்டாரு, ஜஸ்ட்டு அந்த மூட்டை பூச்சியை கொள்ளும் நவீன மிஷின் அப்படின்ற மாதிரி பிணத்தை எரிக்கும் ஒரு சேர் அப்படின்ற மாதிரி நவீனமாக அவர் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. அதனுடைய அவசியம் என்ன, அதாவது பிணத்தை கொல்லக்கூடிய அந்த அறிவியல் ப்ராஜெக்ட் கணக்கான இயந்திரத்தின் அவசியம் என்ன அப்படின்றதுக்கும் வலுவான காரணம் படத்தில் இல்லை. ஆக்ஷன் கப்பலில் அங்கங்கே எமோஷன் கொக்கிகளை இறக்கிய கையோட கதையில தேவையான ஆழத்தையும் திரைக்கதையில சுவாரஸ்யமான புதுமைகளையும் சேர்த்திருந்தாங்க அப்படின்னா இந்த கூலி ஒரு கலக்கல் கோல்டு வாட்சா பளபளன்னு இருந்திருப்பாரு. பட் இப்போ அந்த போஸ்டரில் டீசரில் காமிச்ச அளவுக்கு அவ்வளோ பளபளப்பான வாட்சா இல்லை, இதுவும் ஜஸ்ட் ஒரு ஆர்டினரி வாட்ச் தானப்பா அப்படின்ற மாதிரி நம்மளை யோசிக்க வச்சிருச்சு. மொத்தத்தில் இந்த கூலி திரைப்படம் எப்படி இருக்குது, தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் நீங்கள் தேட்டரில் போய் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஃபேனாக இருந்தீங்கன்னா பல இடங்களில் என்ஜாய் பண்ணுவீங்க. நான் சொன்ன மாதிரி அவருடைய லுக்கு, கரிஷ்மா, அவருடைய அந்த ஒன் மேன் ஷோ கண்டிப்பாக அந்த திரைப்படம் உங்களுக்கு ஒரு ஒன் டைம் ஒர்த் வாட்சபிளாக தான் இருக்கும். பட் நீங்கள் ஒரு நார்மல் சினிமா ஃபேனாக இருந்துட்டு போயிட்டு உட்காந்தீங்க அப்படின்னா என்னடா இது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இந்த படம் உங்களுடைய பொறுமையை சோதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லோகேஷ் கனகராஜுடைய ஃபேனாக போயிட்டு உட்காந்திங்கனாலுமே கூட இது வரைக்கும் அவர் எடுத்த படங்கள்லேயே இதுதான் கொஞ்சம் வீக்கஸ்ட் படமோ அப்படின்னு பல இடங்களில் யோசிக்க வச்சிடறாரு. ஒரு சில இடங்களில் அந்த ஹை மூமெண்ட்ஸ், அனிருத்தோட பிஜிஎம் இதெல்லாம் பார்க்கும்போது லோகேஷ் லோகேஷ் தான் அப்படின்னு யோசிக்க வச்சாலுமே கூட பல இடங்களில் லோகேஷ் படங்களுடைய டச் இல்லை அப்படின்றது கொஞ்சம் ஓப்பனாகவே தெரியுது. என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வச்சுக்காம, ஏன்னா படத்துக்கு வான அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, டிக்கெட்ஸ் இப்போ வரைக்குமே கிடைக்கல, அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகளை மனசில் வச்சுக்காம உங்களை நீங்களே ரொம்ப ஓவராக ஹைப் ஏற்றிக்காம ஜஸ்ட் அப்படி பிளாங்காக போய் உட்காந்திங்க அப்படின்னா இந்த படம் உங்களை என்கேஜ் பண்ணுறதுக்கு ஒன் டைம் தேட்டரில் பார்க்கலாம்ப்பா, அந்த மூமெண்ட்ஸோடலாம் சேர்த்து பார்க்கறதுக்கு சூப்பர் ஸ்டாரோட இந்த டிஏஜிங் லுக் அதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையாகவே நல்லா இருந்துச்சு அப்படின்ற ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப எதிர்பார்த்து போயிட்டு ஆஹா ஐயோ எப்படி இருக்க போகுது அப்படின்னு நினச்சி போய் உட்காந்திங்கன்னா இந்த படம் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. மற்றபடி தாராளமாக நீங்கள் தேட்டரில் போயிட்டு பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான். படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற போதே தெரிஞ்சிருக்கும், ஏகப்பட்ட ரத்தம் தெறிக்கக்கூடிய ராவான வன்முறை காட்சிகள் இருக்குது.
பட் you by ஏ கொடுத்துருக்கலாம், ஏ கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிட்ஸை கூட்டிகிட்டு போகணுமா வேணாமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. மற்றபடி வல்காரிட்டியால் அந்த படத்தில் எதுவுமே கிடையாது. கூலி திரைப்படத்தை நீங்கள் பார்த்துறீங்க அப்படின்னா படத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் நைத்துருங்க.